அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
மோடிஜியின் ரத சப்தியால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத எண்ணங்கள் கொண்டவர்களுக்கெல்லாம் இந்த ரத சப்தமி மோடிஜியின் ரதம் ஆரம்பித்திருக்கக்கூடிய காரண கட்டத்தினால் முதலில் ராமர் கோயில் வந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மூலையிலும் ராமருடைய வதம் இனி பொறுமையாக ஆரம்பிக்கும். எங்களுடைய சிந்தனையாளர் கூட்டம் Modi three O interaction meet with professionals என்ற ஒரு தலைப்பின் கீழ் எங்கள் தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுடைய உத்தரவின் பேரில் ஒரு ஷார்ட் நோட்டீஸில் தான் ஆரம்பித்தோம். போட்ட ஒன்றரை மணி நேரத்திலே நானூறு என்ட்ரி வந்துவிட்டது. ரெண்டு நாட்களில் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்தவுடன் ஸ்டாப் செய்து விட்டோம். இடம் கிடையாது, சமோசா மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை ப்ரொஃபஷனலுக்கும் சிந்தனையாளர் பிரிவு சார்பாக முதலில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். காசு கொடுத்து கூட்டம் வந்துட்டு மங்காத்தா ஆடுறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது. ஆனால் எப்போ கூட்டம் நடக்கும் நாங்கள்லாம் தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு நல்ல ஒர்க்கிங் டேயில் மூணு மணிக்கு வச்சுருக்கோம் கூட்டம். ஒன்றரை மணிக்கே சாப்பிட்டுட்டு கரெக்டாக வந்துட்டாங்க. ரெண்டே காரணம்தான், செல்விக்காகவோ சிந்தனையாளருக்காகவோ கிடையாது. ஒன்று மோடிஜி, இன்னொன்று திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரே வந்திருக்கிறதாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம அண்ணாமலைஜி.
இந்தியா ஃபுல்லாக மோடிஜின்னு ஒரு மந்திரத்துக்கு நிறைய அரசியல்வாதிகள், உலகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் இந்தியாவை எப்படியாவது அழிக்கணும்னு நினச்சவங்கெல்லாம் மாட்டின்னு முழிக்கிறச்ச, தமிழ்நாட்டில் நோட்டாக்கு கீழே நோட்டாக்கு மேலேன்னு சொல்லி கொண்டிருந்தவங்கெல்லாம் இது என்ன மந்திரம் மாயன்றதில் என் மண் என் மக்கள் யாத்திரையில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எப்பொழுதும் எல்லா சேனலிலும் எப்படி துக்ளக் ஷோவுடைய வலதுகரமாக இருந்த நம்மளுடைய அருமை அண்ணன் துக்ளக் ரமேஷ் இங்கே வந்திருக்கிறார். துக்ளக் ஷோ அண்ணனை பார்க்க வேண்டுமென்றால், ஐயாவை பார்க்க வேண்டுமென்றால் நிறைய பேருக்கு முடியாது. ஸோ இவரை பார்த்துட்டு நாங்களாம் ஆறுதல் அடைஞ்சிருவோம். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரோ அதை இவர் சொல்லிடுவார். அப்பேற்பட்ட அருமை அண்ணன். நாங்கள் சிந்தனையாளர் பிரிவு கூட்டத்தில் ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு பேச்சாளர்களாக, பாரதிய ஜனதா கட்சியில் இல்லாத பேச்சாளர்களாக கொண்டு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களை வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட துக்ளக் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு சிந்தனையாளர் பிரிவு சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருங்க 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 இருங்க. இப்போதான் நம்ம சொன்னோம் நம்மெல்லாம் மங்காத்தா கூட்டம் கிடையாதுன்னு. Don't tension, don't tension, no tension, be happy, we will sort it out everything. Please be co please cooperate. அங்கே யார் கொஞ்சம் பார்த்துக்கங்க, மறக்காதீங்க தயவுசெய்து. கேமராமேன் உங்கள் பொசிஷன் எடுத்தோன்னே கொஞ்சம் கீழே உட்காந்துருங்க. சரி சரி, யாரும் வரவாதீங்க, குறுக்க மறுக்க போகாதீங்க. குறுக்க மறுக்க போகிறதுன்னு ஒரு கூட்டம் இருக்குது, நம்ம அந்த கூட்டம் கிடையாது. அடுத்ததாக ஒரு ஒரு நாளும் ரெண்டு வீடியோ போடுவார். ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா உலகத்திலிருந்து எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் கொண்டு வந்து இந்தியாவில் என்ன நடக்கிறது, மோடிக்கு அகென்ஸ்டாக என்ன நடக்கிறது என்று சொல்லிக் கொடுப்பதில் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் நிறைய பேர் இன்றைக்கி டிவி டிபேட்டில் பேசுகிறோன்னா எங்களுடைய அருமை அண்ணன் கோலாகல அண்ணனுடைய சேனலை பார்த்து தான் பேசுகிறோம்.
எந்த சப்ஜெக்ட் பேசணுன்னா கோலாகல சன்னன் டிவியை சேனலை பார்த்துட்டு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். அதுபோல் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிறார்கள். நிறைய பார்வையாளர்களில் நிறைய பெரிய மனிதர்கள் வந்திருக்கிறார்கள். ஆடிட்டர் சேகரண்ணன், அதேபோல் சுப்ரீம் கோர்ட்டில் ரிஜிஸ்டராக இருந்து ஓய்வு பெற்ற அருள் அண்ணா அவர்கள், நம்பி நாராயணன் அவர்கள், அப்புறமா வானிலையுடைய மாமனின் மாமன்னன், இப்படியே சொல்லி கொண்டு போனால் நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கணும். ஸோ தேர்தல் நெருங்குகிறது. நிறைய கூட்டங்கள் சிந்தனையாளர் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் விரைவில் பட்டி தொட்டிகளிலெல்லாம் இதுபோல் பிரம்மாண்டமான கூட்டம் போடுவோம். எப்படி சென்னையில் நீங்கள் ஆதரவு கொடுத்தீர்களோ உங்கள் சொந்தக்காரர்களிடத்தெல்லாம் சொல்லி இந்த கூட்டத்திற்கு ஆதரவு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்களுடைய அருமையான ஆதரவுக்கு என் சார்பாகவும் சிந்தனையாளர் சார்பாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகி சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அண்ணாமலைஜி வந்துவிட்டு டெல்லிக்கு போகக்கூடிய அவசரத்தில் நம்ம கூட்டத்தில் வந்து உங்கள் கேள்விகள்லாம் கொடுத்திருக்கிறீர்கள், அதற்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு போவார் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.